பாப்பா பேர் என்னம்மா?
பையங்க.
பையன் பேர் சொல்லுங்க.
ஜீவனாதன்.
மார்க் எவ்வளோ இருக்கு? கம்மியாக இருக்கேன்னு சொல்லுது சாமி.
ஆமாங்க.
எவ்வளோ? முந்நூற்றி முப்பது எவ்வளோ?
முந்நூற்றி பத்தொம்பது.
ம், இதுக்கு சீட்டு வேணும். கவர்மெண்ட் காலேஜ் தானே?
ஆ.
சாமி வாங்கி கொடுத்துருங்க, கவலைப்படாத. சரியாம்மா? ஏன்னா சாமி ஏழு மணி சொல்லிடுறா, அம்மா அழுதுட்டே இருக்கும் உட்காந்துரும். சரி, சரியா? கவர்மெண்ட் காலேஜ் சீட்டு நீ எட்டே நாளில் கிடச்சிடும், பயப்படாத.
கருப்பண்ண சாமிக்கு, கருப்பண்ண சாமிக்கு, பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமிக்கு.
சரியாம்மா? எப்பா எப்பா நான் தென்தேசம் விட்டு என்னப்பா பதினெட்டாம் படி கருப்பசாமி சந்திரத்துறை புறப்பட்டு வந்தனப்பா. வந்த மக்களையும் வாழ வைப்பேன், என்னப்பா வராத மக்களையும் வாழ வைப்பேன், எல்லா மக்களையும் வாழ வைக்க வந்தேன். என்னப்பா முதல் கேள்வி கோயிலுக்குப்பா. என்னப்பா கோயிலுக்கு வேலை செய்யறவங்களை அத்தனை வேலை உண்டுப்பா. இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடத்தலாம் இருக்கீங்களா, சண்டை போட நடத்தலாம் இருக்கீங்களா, எப்படிப்பா? ம், எப்ப நான் கருப்பம் புரட்டு போனேன். என்னப்பா பதினெட்டு மந்தையில என்னப்பா பதினெட்டு மந்தையில பத்தொன்பதாவது மந்தையா பெரிய மந்தையில இங்க வந்து உட்காந்துட்டேன். என்னப்பா இந்த ஊர் மந்தையில இந்த ஆலயத்தை எப்படி கும்பாபிஷேகம் பண்ணலாம், பண்ணலாமா வேண்டாமா? மொத்தமா எல்லாரும் சேர்ந்து என்னப்பா வம்ப கட்டி வழக்க கட்டணும்னு நினைக்கிறான். சரியாப்பா? அதனால வரக்கூடிய பிரச்சனை யாராலையும் சமாளிக்க முடியாது. என்னப்பா என் பிள்ளையால முடியாது, உங்களால முடியாது. சரியாப்பா? அடிச்சடி சண்டை இந்நேரம் வந்து வெட்டு குத்து வந்திருக்கணும் இந்த இடத்துல. சரியாப்பா? என் பிள்ளைய நான் அதனாலதான் படுத்து தூங்க வச்சுக்கிட்டே இருக்கேன். இருக்கட்டும், வம்பு சண்டைக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி. சரியாப்பா? வர தீர்த்தத்துக்கு போற பதினெட்டாம் தேதி வரைக்கும் என்னப்பா பத்திரமா இருந்துக்கணும்.
சொல்லுப்பா.
சரியாப்பா?
சரிப்பா.
நேரா தேடி இங்க கூட நான் வம்பிழுப்பேன். என்னப்பா நான் வர விட மாட்டேன்.
ம்.
என்ன வம்பு சொன்னாலும் கருப்பை முன்னு காப்பாத்துவேன்.
சரிப்பா.
ஆஹ் இங்க இருந்து யாரும் இதை விட்டு வெளியில போய் பேசக்கூடாது. சரியாப்பா?
சரிப்பா.
யாராவது உள்ள வரட்டும், என் எல்லைக்குள்ள வரட்டும், வந்தவங்க அத்தனை வச்சு நான் பதில் சொல்லுவேன். சரியாப்பா?
சரிப்பா.
மற்றபடி வெளியில போய் யாரும் பதில் சொல்ல வேண்டாம். தீர்த்தத்துக்கு போய் கருப்பனே புறப்பட்டு ஆத்துல இருந்து என் அக்கா தங்கச்சி ஏழு பேர்த்தோட நான் கிளம்பிடுவேன். என்னப்பா கிளம்பி வந்து அந்த நிமிஷத்தோட நாங்க எப்ப எங்களுக்கு கும்பாபிஷேகம் தலைக்கு தண்ணி ஊற்றி எதிர்பார்த்திருக்கோம்.
சரிப்பா. ஆ.
சரியாப்பா?
ம்.
வெயில இருக்கிறனால மொட்டை வெயில சோறும் இல்லாம தண்ணியும் இல்லாம எனக்கு முத முத வெறும் பாலை ஊத்தி வச்சு விட்டீங்க. என்னப்பா ஊத்தாம வச்சிருந்தா கூட எனக்கு சோறு இல்லைன்னு நான் கவனம் இருந்திருப்பேன். என்னப்பா எனக்கு அபிஷேகம் பண்ணி ஆதரவு நிப்பாட்டீங்க.
சொல்லுப்பா.
என்னப்பா எந்த கோயில இந்த மாதிரி பண்ணாலும் சொல்லப்பா.
நீங்க பண்ணி நிப்பாட்டினீங்க. அன்னையில இருந்து பசியும் பட்டியுமா நீங்க ரெண்டரை வருஷ காலமா நின்றுட்டு இருக்கிறாங்க மேல. என்னப்பா இந்த கும்பாபிஷேகம் என்னுடைய பொறுப்பு. சரியாப்பா? நான் நடத்தி கொடுப்பேன். என்னப்பா பணம் அத்தனை வரும்.
சரி சாமி.
என்னப்பா பதினெட்டாம் தேதி முடியிட்டேன்.
சரி சாமி.
என்னப்பா பத்தொன்பதாம் தேதி காலையில இருந்து எவ்வளவு பணம் வேணுமோ அத்தனை நான் கொண்டு வந்து. சரியாப்பா?
சரி சாமி.
அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். என்னப்பா இதுக்கு காசு இல்லை, அதுக்கு காசு இல்லை, அத்தனை கவலையுமே பதினெட்டாம் தேதி நைட் தீர்ந்து போயிடும்.
ம்.
என்னப்பா நாளைக்கு என் பிள்ளை ஒரு பக்கம் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரி சாமி.
சரிப்பா.
போற பக்கம் வெற்றியோட நான் திரும்பி வெற்றி கிடி வாங்கி கொடுப்பேன். என்னப்பா
சரிப்பா.
சரி சாமி.
எங்கேயுமே பயப்பட வேண்டாம். நான் ஜெயிச்சு தாரேன், நான் முன்ன போறேன். என்னப்பா பயப்படாதீங்க.
சரிப்பா.
சரியாப்பா?
ம்.
வேற என்ன கேட்கணும் கோயிலை பத்தி?
எந்த பிரச்சனை இல்லாமல் கும்பாபிஷேகம் நல்ல முறையாக முடிஞ்சால் எங்களுக்கு அதே போதும்.
எப்பா எனக்கு என் தங்கையோட ஆலயம் அப்பா அது.
ம்.
என்னப்பா நான் நடத்திக்கிறேன் கும்பாபிஷேகத்தை, நீங்க எல்லாம் கூட இருங்க.
ம். சரிப்பா.
சரியாப்பா? கூட இருந்து நடத்தி மட்டும் கொடுங்க. என்னப்பா மத்த எல்லா பொறுப்புமே என்னுடைய. சரியாப்பா? என்னப்பா கேட்கணும்? இந்த ரூபா நிக்கிறேன். டேய் எடுத்து போறாங்க ஒத்த ரூபா. என் ஒத்த ரூபா எடுத்து போறா. அதுல அதுல எவ்வளவு போறா? ஏய் கீழே விடு. டேய் டேய் இந்த ஒத்த ரூபா நினைக்கிறது எனக்கு தெரியும் வேணும்டா. என்னடா எனக்கு பத்து கடையா இருந்தாலும் ஐம்பது கடையா இருந்தாலும் ஒரே வெட்ட வெட்டி இந்த கடாயில நான் போட்டுருவேன். என்னடா இந்த அறுபது நினைக்கிறவங்க அடுத்து ஆசைப்பட்டா எப்பா நான் தான் முன்னவே சொல்லிட்டேன். என்னப்பா இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு எல்லாரும் பொறுத்து பொறுமையா இருக்கு. என்னப்பா இப்ப நான் யாரு கூப்பிட்டாலும் போகக்கூடியவன் இல்லை. என்னப்பா சத்தியத்துக்கு நீதிக்கு இந்த பிள்ளைய தப்பு பண்ணாலும் ஏன்டான்னு சொல்லி கேட்கறேன். சரியாப்பா? இப்ப இவ்வளவு கால பிரச்சனை இல்லை, எனக்கு வேலை செய்ய வேணும் பிறந்துட்டேன்.
சொல்லுங்க. ம். சரிப்பா.
எனக்கு தொண்டு செய்யணும்.
ம்.
இந்த கருப்பசாமி இடத்துல வந்து எனக்கு தண்ணி ஊற்றி எல்லாமே செய்யணும் தான் பண்ண பிறக்க வச்சேன்.
ம்.
இன்னைக்கு ஏழு வருஷ காலமா ஆட்டி படைச்சிட்டேன்.
ம். ஆமாப்பா.
என்னப்பா இனிமேலாவது நல்ல புத்தி வருமா வராது, ஏன்டா கோயிலுக்கு போற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ஆ.
என்னப்பா
ஆமாப்பா.
தீர்த்துக்கிறேன். நான் கும்பத்துக்கு தண்ணி வாங்கிட்டேன். ம்
சரிப்பா.
பிரச்சனை அந்த மாதிரிதான். திடீர்னு புகையா இருப்ப, திடீர்னு ஆய்ஞ்சு போயிருவேன்.
அப்படித்தான் இருந்துப்பா.
என்னப்பா அதே சுருட்டு அணைச்சு அணைச்சு வச்சுட்டு இருக்கேன்.
ம்.
சரியாப்பா?
ம்.
இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு கருப்புசாமி உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்குறேன்.
சரிப்பா.
குடி. டேய் உனக்கு வெற்றி மாலை போறேன்டா. புடா அடுத்தவன் கடலாட்டு நாடு எடுத்து புடா கூட தெரியாது சுருட்டு திரும்ப தெரியாது.
எவ்வளவோ கஷ்டத்தை கொடுக்குற அஞ்சு வருஷ காலமா. ஆனா நீதான் எங்க அப்பன்னு சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் மாறாம இருந்து என்னப்பா, இந்த நிமிஷம் வரைக்கும் மாறாம நான் இருக்க சொன்னேன்னு நடுக்காட்டுக்குள்ள போய் குடியிருந்து என்னப்பா அந்த கருப்பு தான் கொடுத்த வாக்குப்படி அங்க எந்த குறையில்லாம வச்சுக்கலாம் இல்லையா? என்னப்பா அது போல உனக்கும் என் சாமி தலைக்கு தண்ணி ஊத்துக்கணும் கேட்டிய ப்ரொஃபசர் வேலை. என்னப்பா நான் தண்ணி ஊத்தி நாற்பது நாள் முடியட்டும். என்னப்பா அந்த வேலையை உனக்கு வாங்கி கொடுத்து பத்து மக்கள் மனம் நல்லவர் வைப்பேன். சரியாப்பா? இது வரைக்கும் உனக்கு மனசுல வேதனை என்னப்பா, இந்த வேதனையை தீர்க்க நான் புறப்பட்ட இந்த நிமிஷம் வந்து சரியாப்பா, கவலைப்படாத. சரியாப்பா? முக்கால சக்தி முன்ன வரணும்ப்பா. எப்படிப்பா எப்பா கருப்பசாமி புறப்பு வந்து கட்டு மணிக்கு என்னப்பா செய்வன பிள்ளை சொன்னா எதுவும் இல்லடா, பயப்படாத. மூணு நாளா மனசை போட்டு ஒழட்டிக்கிட்டு என்னடா நம்ம வேலை சரியா ஓட மாட்டேங்குன்னு நினைச்சிட்டு இருக்க. என்னப்பா எப்பா இன்னைக்கு வேலை வரும் நாளைக்கு போகும், பதினஞ்சு நாளைக்குள்ள இவ்வளவு வருமானம் வரும்னு கருப்பசாமி சொல்லிருக்கேன். அந்த வருமானத்தை ஏதோ ஒரு வழியை கொடுப்பேன். என்னப்பா கவலைப்படாத. கருப்பை எந்த நேரம் கூப்பிட்டாலும் கூட வந்து நிற்பேன். புரியுதா? எப்ப படிச்சு முடிச்சு வேலைக்கு போகணும். என்னடா படிச்சு முடிச்சுட்ட வேலை வேணுமா நம்மடா? என்னடா வேலைக்கு போற? கவர்மெண்ட் வேலைக்கு போறியா? இப்போதைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பு இல்லை. என்னப்பா இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்துக்கு, ரெண்டு வருஷம் காலம். என்னப்பா எக்ஸாம் எழுது. என்னப்பா உன் குடும்பத்துல பணத்தை கட்டி உனக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு என்னப்பா வாய்ப்பு இல்லை. அதனால எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிக்க. இந்த கருப்பசாமியே வந்து என்னப்பா உன் கூட துணைக்கிறேன்னு பரிசு எழுதி பாஸ் பண்ணி தரேன். இந்த முக்கால் விடா முன்னாடா. என்னப்பா கருப்பையா உன்னை வீட்டுல இருந்து நான் கும்பிடுறேன். என்னப்பா ஆனா எங்களுக்கு மட்டும் நல்ல வழி பிறக்க மாட்டேங்குது. என்னப்பா ஏதோ ஒரு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, வேலையிலே ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு வருமானமே. என்னப்பா ஒண்ணு போனா ஒரு செலவு வந்துட்டே இருக்கு. என்னப்பா இது எங்கெங்கேயோ போய் நம்ம பார்த்துட்டோம் சரியாக மாட்டேங்குது அப்படிங்கிற. என்னப்பா கருப்பசாமி போய் கட்டணமா வேடத்துக்கு பார்த்தேன், செய்வன பிள்ளை சூனியம் இல்லையப்பா, பயப்படாத. சரியாப்பா? கருப்பை நானே இனிமேல் கட்டணம் இருந்த கூட இருந்து என்னப்பா உனக்கு தொழிலையும் ஓட்டி கொடுத்து மனைவி என்னப்பா இன்னிலிருந்து நாலு வருஷம் காலம் ஆகுது. என்னப்பா ஒரு முச்சந்தி ரோட்டில் விழுந்து இருந்துச்சு பாப்பா. சரியாப்பா? விழுந்ததுனால இருந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லை. சரியாப்பா? அது இந்த நிமிஷம் நான் தீர்த்துக்கிறேன், தீர்த்து கருப்பஞ்சரி பண்ணி தரேன். வேற
வேலையில ஒரு பிரச்சனை இருக்குதுப்பா. அவன் வந்து வேலைக்கு வந்து வச்சு போனவே இப்ப வேணாங்கிற, இப்ப ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
அப்போ தொழில பிரச்சனை நான் சொல்லிட்டேன், அதை நான் தீர்த்து கொடுத்து அதே இடத்துல போக வைக்கிறேன்.
இல்ல இப்ப போ. சரிப்பா சரி.
சரியாப்பா?
இப்போ ம்
கருப்பன் போற முன்ன நாளை இருந்து போச்சு, அங்க எவ்வளவு அடுத்த வாரத்தை பேச மாட்டேன். புரிய முக்கால்
இப்ப போயிருக்கிற பக்கமே போலாமா இல்லை வேணாமாப்பா?
போற பக்கம் போக சொல்ல கருப்பசாமி கவலைப்படாத.
சரி ஓகே.
இது மகனுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்னு பல யோசனை பல சிந்தனை இருக்காரு. என் பையன் வந்து கட்டினா அந்த பிள்ளை தான் கட்டுங்கிறேன், வேற பொண்ணு பார்த்தா கட்ட மாட்டேன்னு சொல்றேன் சாமி. அப்படி என்னப்பா
போயிட்டு இருந்தேன் ஐயா, தகவல் வரும்னு.
ம்
அதுக்கோ வயசு வித்தியாசத்தையோ ஒன்றுமே குழப்பமா இருக்குது.
எப்பா எதுக்கு குழம்புற? நான் வரும்னு சொன்ன புள்ளைய நீ கட்டி வச்சிட வேண்டியதுனப்பா. ரெண்டே வருஷம் தான் வித்தியாசம். என்னப்பா சரியாப்பா?
அது எங்கே இழுத்துக்கிட்டே இருக்குது சாமி, ஒரு வருஷமா ஆகுது.
நான் முடிச்சு கொடுக்கறேன். என்னப்பா என் கும்பம் ஊத்தி அடுத்து பதினஞ்சாம் நாள்ல திருமணத்தை முடிச்சு மாலை எடுத்து போட்டு எப்பா எனக்கு கும்பத்துக்கு தண்ணி ஊத்தி அடுத்த நாள் காலைல அமாவாசை. என்னப்பா அன்னைக்கு என்னோட பிள்ளைய வந்து என்னப்பா நான் மாலை அன்னைக்கு எடுத்து போடுறேன், நானே போடுறேன்டா.
ஆமாம் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போட்டு முப்பது நாள்ல மாலை எங்களுக்கு மணி வரேன்.
நேற்று பார்த்தது ஆகுமா ஆகாதா சாமி?
அது வேணாம்டா வேணாம்டா.
ஆ சரி.
சின்ன கணவர் என் கூடயே இருக்கணும். என்னப்பா என்னை விட்டுட்டு போய் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துற. என்னப்பா கருப்பசாமி எப்படியோ என் வாழ்க்கையை கூட தானே கேட்டு வந்தேன். இது வரைக்கும் எங்கேயோ போய் பார்த்துட்டேன். என்னப்பா அதை செய்யணும் இதை செய்யணும், ஆனா எதை செஞ்சாலும் என்னால சரி பண்ண முடியல சாமிங்க. என்னப்பா வீட்டுல சந்தேகத்தால சண்டை. சரியாப்பா? நீ தப்பு பண்றியா அவன் தப்பு பண்றியான்னு சொல்லிக்கிட்டு நீ ஒரு பக்கம் பேசுற அவன் ஒரு பக்கம் பேசுற. என்னப்பா அதனால சண்டை. இந்த சண்டை சச்சரவு அத்தனையும் கருப்பசாமி விதித்து கொடுத்து என்னப்பா கருப்பசாமி வாழ வாழ வைக்கிறேன். சரியாப்பா? கவலைப்படாத. குடி வாரேன் முன்ன.